Hindhi திணிப்பு, மும்மொழி கொள்கை, இதை பற்றி தான் இன்றைக்கி நல்லா பேசிகிட்டு இருக்காங்களே. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா Hindhi எதிர்ப்பு போராட்டம் சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 வருடத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை எப்பயுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த திராவிட அரசியல் வந்து அது முக்கியமான அரசியல்னு சொல்லிட்டு எங்களால் தான் வந்து தமிழ்நாட்டில் Hindhi உள்ள வரவே இல்லை, வரவே இல்லைன்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே, இந்த டாபிக் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இதை சொல்லிடுறேன். எதற்கு வந்து இப்போ திருப்பி வந்து இதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, நம்ம மாநில கட்சி வந்துட்டு ஜிஎஸ்டிலாம் கொடுக்குது இல்லையா? இந்தியாவிலே பார்த்திங்கன்னா ரெண்டாவது பெரிய மாநிலம் நம்ம தான் அதிகமாக ஜிஎஸ்டி பேமெண்ட், டேக்ஸ் பே பண்ணுறது. அந்த பணம் வந்து ரிட்டர்னாக வரும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து திருப்ப. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு ஸ்கீமாக போட்டு அந்த ஸ்கீமுக்கு பணம் கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ திடீர்னு பணத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், நாங்கள் வந்து உங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணோம், இந்திய கல்வி சட்டம் ஒன்று இருக்குது கேட்டால், அந்த கல்வி சட்டத்தில் நீங்கள் வந்து சைன் போட மாட்டேங்கிறீங்க, அதனால் உங்களை நான் தரமாட்டோம், இது கொடுக்கலன்னா, இதை நீங்கள் சைன் போடலைன்னா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் சொல்கிறாரு. அங்கே தான் அது பிரச்சனையாகுது. ஸோ இப்போ இதில் இந்த பிரச்சனையை வந்து அவங்க எப்படி டீல் பண்ணியிருக்குங்கிறது பேசுவோம். அதுக்கு பிறகு அதனுடைய உள்ளே இருக்கிற அரசியலை பேசலாம். ஸோ அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பண்ண ஒரு சின்ன தப்பு என்ன அப்படின்னா, இந்த ஸ்கீம் பர்டிகுலர் எஜுகேஷன் பாலிசியை பற்றிய ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை பற்றியே தான் இந்த ஃபண்டிங் இருந்திருக்கணும், அந்த டாக் இருந்திருக்கணும். ஒட்டு மொத்தமாக தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறது அவங்க பண்ண மிகப்பெரிய தவறு. அவங்க கம்யூனிகேட் பண்ணால மிகப்பெரிய தவறு. அப்படி பண்ணவே கூடாது. ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்கீம் ஸ்டேட்டுக்கு வந்து, மாநிலங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்கீமாக வந்து நீங்கள் வந்து அலோகேட் பண்ணிட்டே போகிறீங்க. அந்த பட்ஜெட் வந்து வந்துக்கிட்டே இருக்கணும். அதில் வந்து அவங்க காசு கிடையாது, அது மாநில காசு தான். இவங்க கொடுத்த காசை நீங்கள் ரிட்டர்ன் தர போகிறீங்க, ஈக்குவலாக சில இடங்களுக்கு ஷேர் பண்ண போகிறீங்க. அதுதான் அப்ஜெக்டிவ். ஸோ முதல் தவறு வந்துட்டு அவங்க இதை அப்படி எடுத்துடக்கூடாது. இந்த பர்டிகுலர் ஸ்கீமுக்கு இந்த பர்டிகுலர் பட்ஜெட் நான் தரமாட்டேன் அப்படிங்கிறது தான் இங்கே டாக்காக இருந்திருக்கணும். சரி, ஓகே, இதை டக்குன்னு நம்ம என்ன பண்ணிட்டோம், ஸ்டேட் கவர்மெண்ட் நம்ம எடுத்துட்டாங்க, நம்ம அரசியல் என்ன பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க. இந்த ஒரு இஷ்யூவில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவை தவிர மற்ற எல்லா கட்சியும் ஒன்றாக இருக்காங்க. ஈவன் இன்க்ளூடிங் இன்றைக்கி வந்து விஜய் வச்சுருக்கார் இல்லையா, தமிழக வெற்றி கழகம், அந்த கட்சி கூட விஜய் கூட வந்து இதுக்கு மிகப்பெரிய குரல் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த விஷயத்தை நம்ம பாராட்டலாம் தமிழ்நாட்டை. முதல் தேவையாக நான் பார்க்குறேன், ஒரு இஷ்யூக்கு என்டையர் கட்சியுமே, என்டையர் மாநில கட்சிகளுமே சேர்ந்து குரல் கொடுக்குறாங்க எகெயின்ஸ்ட் பிஜேபி. அது வரவேற்கத்தக்கது. சரி, ஓகே, இதில் என்ன பாலிடிக்ஸ் இருக்குது அப்படின்னா, ஒரு ஸ்கூலில் 3 லாங்குவேஜ் இருக்கலாம், தமிழ், ஆங்கிலம், தேர்ட் லாங்குவேஜ் வந்துட்டு Hindhi இருக்கணும், ஆர் எனி இந்தியன் லாங்குவேஜ் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கொள்கையுடைய சாராம்சம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம ஸ்டேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது, தமிழ் இங்கிலீஷ் இருந்தால் போதும், மூணாவது லாங்குவேஜ் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், நம்ம பசங்க, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸு விட்டு எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தேன். எல்லா பசங்களுமே ஒரு 10th வரைக்கும் வந்துட்டு இதை படிக்கிறாங்க, தமிழ், இங்கிலீஷு, அப்புறம் ஒரு லாங்குவேஜ் படிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் +2, +1, +2 பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு தான் படிக்கிறாங்க. மேக்ஸிமம் யாரும் தமிழ் படிக்கவே இல்லை, ஃப்ரெஞ்சுங்கிறத எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஏன் அப்படின்னா ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம், பேர்டன் கம்மியாக இருக்குது, தமிழ் வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ என்னடா இது பிரச்சனை அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, நான் விசாரித்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டு ப்ளஸ் வந்துட்டு ஒரு மெட்ரிக் இருந்தாலும் ஒரு கான்வெண்ட்டாக இருக்குது. அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தா என்னை சுற்றி யாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லே படிக்கலை, பசங்க படிக்கலை. அப்போ அங்கே போய் தான் பார்க்குறேன். ஸோ இந்த கொள்கை இந்த தமிழ் மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை எதிர்க்கிறாங்கல்ல, எதிர்க்கிறது எதை நோக்கி எதிர்க்கிறாங்கன்னா, அரசு பள்ளியில் தான் இந்த பாடத்திட்டத்தை புகுத்தணும், அரசு பள்ளியில் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு முரண் வருது. அப்போ ஒரு மாநிலத்தில் ஒரு விஷயத்தை எதிர்க்கிறீங்க அப்படின்னா entire education of that particular state தான் இருக்கணும் ஒழிய கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஒரு பாலிசி, ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஒரு பாலிசிங்கிறது மிகப்பெரிய தவறு. ஸோ இந்த இடத்துல நம்ம முரண்படுறோம். ஸோ அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போது திராவிட கட்சிகளோ நான் திராவிட கட்சிகளோ எல்லா தலைவர் இருக்காங்க. எல்லா தலைவர்களும் மினிஸ்டராக இருந்தவங்க, எக்ஸ் மினிஸ்டர், எக்ஸ் எம்எல்ஏ, இவங்க எல்லாமே ஸ்கூல் நடத்துகிறாங்க. அந்த ஸ்கூலெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா சிபிஎஸ்சி ஸ்கூலாக இருக்குது, மெட்ரிக் ஸ்கூலாக வச்சுருக்காங்க. அங்கே எல்லாத்துலேயுமே Hindhi சொல்லி கொடுத்துட்ருக்காங்க இன்னவே. சரியா? அப்போ என்னடா இப்போ பயங்கரமாக சண்டை நடந்துக்கிட்டு இருக்கே, இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு இந்த ஸ்டேட்டில் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி சொல்லலாம், 50% மாணவர்கள் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் 50% மாணவர்கள் ப்ரைவேட் ஸ்கூல்லையும் படிக்கிறாங்க. எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்லையுமே Hindhi ஆல்ரெடி இருக்குது, இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் இல்லை. அப்போ நம்ம போராடுறது இந்த கட்சிகள்லாம் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் வரக்கூடாது வரக்கூடாதுங்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. ஸோ ஒன்று ஒட்டு மொத்தமாக நீங்கள் சொல்லணும், தமிழ்நாடுக்கு இருக்க any type of school, maybe Kendriya Vidyalaya central school மட்டும் நீங்கள் டச் பண்ண முடியாது. Other than that any school வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அங்கே நீங்கள் பாலிசிஸை பாலிசி இல்லை, அது எப்படி பணக்காரனுக்கு ஒரு பாலிசி ஏழைக்கு ஒரு பாலிசிங்கிறது பெரியாரே ஒத்துக்க மாட்டார்ல. நம்ம திராவிட கட்சிகள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா பெரியாருடைய இதுபடி சமத்துவம் சொல்கிறாங்க. அப்போ ஏன் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலு நான் கவர்மெண்ட் ஸ்கூலும் பிரிக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு அந்த கண்ட்ரோல் ஏன் இல்லை? இவங்க நடத்துகிற பள்ளிகள் ஃபுல்லாகவே வந்து Hindhi இருக்குது, ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் Hindhi வரக்கூடாதுங்கிறாங்க. ஸோ நான் இந்த Hindhi வரணும் வரக்கூடாதுங்கிறத தாண்டி கொள்கை கரெக்டாக வச்சுக்கோங்க, அப்போ நம்ம சப்போர்ட் பண்ணலாம். இல்லைன்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க ஏதோ பாலிடிக்ஸ், இது பாலிடிக்ஸ் தான், அதை தாண்டி ஏதோ நம்மளை ஏமாத்துகிற மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக அரசியல்வாதிகளை ஏமாற்ற செய்வாங்க, அதுக்கு இவ்வளோ பட்டவத்தமாக ஏமாற்றுவாங்களாங்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம படித்த ஸ்கூலு, நம்ம படித்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் போய் யோசிச்சு பார்த்தோம்னா நிறைய மலையாளிஸ் இருக்காங்க, நிறைய நார்த் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க, நிறைய ஆந்திரா பசங்க இருக்காங்க, கர்நாடகா பசங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்டலாம் போய் விசாரித்தா அந்த ஸ்டேட்லலாம் பார்த்தீங்கன்னா Hindhi வந்து சரளமாக இருக்கும். என்னுடைய எல்லா மலையாளி ஃப்ரெண்ட்ஸுமே, தெலுங்கு ஃப்ரெண்ட்ஸுமே, கர்நாடகா ஃப்ரெண்ட்ஸும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹிந்தியை மிக அழகாக பேசக்கூடியவங்க. கேட்டால் அவங்க காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ அது இருந்திருக்கு, அவங்களாம் படிச்சிருக்காங்க. ஆனால் அப்படி படித்தவங்க அந்த ஸ்டேட்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மொழிக்கான ஒரு தனித்துவம் எப்பயுமே இருக்குது. இப்போ நம்ம திரும்ப திரும்ப இதே டாபிக் தான் வரும். ஒரு மாநிலத்தை அந்த மாநிலத்தை சேர்ந்தவர் தான் ஆளணும், அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் வந்து நிர்வகிக்கணுங்கிறது அது ஒரு பாலிசி இருக்கு இல்லையா? அதன்படி பார்த்தா கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்தை அந்தந்த மாநிலத்து மக்கள் தான் வந்து ஆள்றாங்க, செய்கிறாங்க. அது தமிழ்நாட்டில் இல்லை. அப்போ தமிழ்நாட்டில் நல்லா முரண் பாருங்களேன். Hindhi வந்து படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், ஆனால் வந்து தமிழுக்கு முன்னுரிமை இல்லை. அதர் ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா Hindhi படிக்கிறாங்க, ஆனால் அவங்கவுங்க லாங்குவேஜுக்கு முன்னுரிமை இருக்குது. இது இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ஸோ இது வந்து மிக மிக பொலிட்டிக்கலான ஒரு விஷயம். பட் யாராக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் யாராலும் இருந்தீங்க. ஆனால் ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு பாலிசி அப்படின்னா ஒரு பாலிசி தான். Hindhi வேண்டாம்னா Hindhi வேண்டாம், for all the schools, government schools, non government schools. அதை தயவு செய்து பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணுறது, இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியா, இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங் 2024, 25லாம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் எல்லாருக்குமே ஈஸியாக தெரியுது, எல்லாருமே பேசுகிறாங்க. ஸோ நீங்கள் பண்ணுற பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப அப்பட்டமாக அசிங்கமாக தெரியுது. ஸோ என்னோடய ரெக்வஸ்ட் என்ன, நம்ம Hindhi வேணும்னு சொல்லலை, Hindhi வேணாம்னு சொல்லலை, பாலிசியை கரெக்டாக ஸ்ட்ரக்சர் பண்ணுங்கள். ஏன் வந்து பாரபட்சம் பார்க்குறீங்க? ஒரு பக்கம் சமத்துவம் பேசுகிறோம், ஒரு பக்கம் வந்து சம உரிமை பேசுகிறோம், தாழ்ந்தவன் உயர்ந்தவன் இல்லைங்கிறோம். ஆனால் ஏன் இந்த பாலிசியில் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் இருக்குது? ஏன் சிபிஎஸ்சி ஸ்கூலில், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் Hindhi இருக்குது? ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் Hindhi இல்லை? அப்போ நம்ம எதை எதிர்த்து போடுறோம்? Hindhi இங்கே மட்டும் வரக்கூடாது, இங்கே வரலாம் அப்படின்னா இது that's not right. So வரக்கூடாதுன்னா வரக்கூடாது, வரலான்னா எல்லாம் வரலாம். இதுதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இதுக்கு உங்களுடைய மாற்று கருத்து இருந்தால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.